எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் வந்துட்டு இந்துக்களோட சடங்குகளை பற்றியும் அதனோட செய்முறைகளை பற்றியும் பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கி இரண்டாவது பதிவு. அது வந்து என்னென்னா, திருஷ்டி பொட்டு எப்படி வைக்கிறது, அதாவது கருப்பு பொட்டு எப்படி வைக்கிறது, அதை எப்படி வீட்டிலையே நம்ம செய்கிறது, வெளியில் கடையில் வாங்குகிற மையோ மற்ற பொருளையோ விட நாம் குழந்தைங்களுக்கு வீட்டிலையே செஞ்சு வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் நம்மளோட இந்துக்கள் எப்படி செய்வாங்க அப்படிங்கிற முறைப்படி செஞ்சு வச்சோன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு எந்த கண் திருஷ்டியும் இல்லாமல் இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்ணடி பட்டால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு கன்னத்துலேயும் உள்ளங்கை, உள்ளங்கால், நெற்றியிலையும் கண்டிப்பாக இந்த கருப்பு பொட்டு வைக்கிறது நம்ம இந்துக்கள் காலகாலமாக பண்ணிக்கிட்டு வர்றாங்க. வாங்க, இந்த கருப்பு பொட்டை வீட்டில் எப்படி செய்கிறதுன்ட்டு ச அதை எப்படி செய்யணுன்ற செய்முறையை பற்றி உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். நூறு கிராம் ஜவ்வரிசியை ஒரு வாணலில் போட்டு நல்லா கருப்பு நிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்த கருப்பு ஒரு ஜவ்வரிசிக்குள்ளே கொஞ்சமாக தண்ணியை விட்டு காய்ச்சிக்கோங்க. காய்ச்சும்போது நம்ம அதில் ஏதாவது வாசனைக்காக ஒரு முல்லைப்பூவோ இல்லை மல்லிகைப்பூவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு வாசனை தரக்கூடிய பூவை போட்டு நல்லா கூழ் மாதிரி காய்ச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி காய்ச்சி இதை ஆறுனதுக்கப்புறம் ஒரு துணியில் இல்லை வடிகட்டியிலையோ வடித்து ஒரு நல்ல வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு காஞ்ச பொட்டை நம்ம குழந்தைங்களுக்கு தினமும் வைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி நெத்தியில், கன்னத்தில், உள்ளங்கை, உள்ளங்கால்லலாம் வச்சு விடுங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தைங்களுக்கான கண் திருஷ்டி விலகும்னு நம்ம இந்துக்களோட நம்பிக்கை. அடுத்து வந்துட்டு குழந்தை பிறந்து நாற்பத்தி ஓராவது நாள் குழந்தையும் தாயும் தன் உடம்பை சுத்தம் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு சென்று த அவங்கவுங்க பேரையும் சொல்லி நட்சத்திரத்தை சொல்லி கொ இறைவனை வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா குழந்தை பிறந்து நம்ம தீட்டு எடுக்கிற வரைக்கும் கோவிலுக்கு போக மாட்டோம். அதனால் நாற்பத்தி ஓராவது நாள் போயிட்டு குழந்தையோட பேர்லேயும் அம்மா பேர்லேயும் அர்ச்சனை செய்வதன் மூலமாக அவங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் க கிடைக்கும்னு நம்ம இந்துக்கள் வந்து நம்புகிறாங்க. குழந்தைய வந்துட்டு சாமி சந்த சன்னிதானத்தில், அதாவது கர்ப்பகிரகத்துக்கு எதிரில் குழந்தைய தரையில் போட்டு சாமியோ சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம இந்துக்களோட ஒரு வழக்கமாகவும் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் my video. Please எல்லோரும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.